வணக்கம் தோழர்களே. விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அனைத்து ஆண்களும் நினைப்பார்கள். ஆனால் இதற்கான வழிமுறைகள் குறித்து பலருக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும். இதுபோன்ற தகவல்களை மற்றவர்களிடம் சென்று கேட்பதற்கு பலர் தயங்குவார்கள். அந்த வகையில் ஆண்களின் விந்தணுக்களின் ஆற்றலை அதிகரிக்கும் ஒரு பொருள் குறித்து மருத்துவர் யோக வித்யா எடுத்துரைத்துள்ளார். ஸ்லாஜித் என்பது நமக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய மினரல் என்று மருத்துவர் யோக வித்யா தெரிவித்துள்ளார். குறிப்பாக இது இமயமலை பகுதியில் இருந்து எடுக்கப்படுகிறது. இதனை சித்த மருத்துவ முறையில் சீராக சுத்திகரித்து பற்பமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. இதனை ஒரு நபரின் உடல் எடைக்கு ஏற்ற வகையில் வேக வைத்த முட்டையுடன் சேர்த்து மருந்தாக கொடுக்கலாம் என்று மருத்துவர் யோக வித்யா தெரிவித்துள்ளார். இவ்வாறு 40 நாட்களுக்கு தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் நீர்த்துப்போன விந்தணுக்கள் கெட்டியாக மாறும் என்று அவர் அறிவுறுத்துகிறார். இது தவிர விந்தணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். எவ்வளவுதான் ஆண்மையை அதிகரிக்கும் சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிட்டாலும் அவை இரத்தத்தில் செயலாற்ற வேண்டும். அவ்வாறு இரத்தத்தில் கலப்பதற்கான தன்மையை அதிகரிப்பதுதான் சிலாஜித்தின் வேலை என்று மருத்துவர் யோக வித்யா விளக்கமளித்துள்ளார். உதாரணத்திற்கு மாதுளம் பழம் சாப்பிடுகிறோம் என்றால் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் குடலில் சென்று உறிந்து கொள்வதற்கு சிலாஜித் உதவியாக இருக்கிறது. எனவே இதனை மருத்துவரின் அறிவுறுத்தலின்படி சரியான விகிதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வல்லுநர்கள் அறிவுறுத்துகின்றனர். நன்றி தோழர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.